அனைத்து விவசாய பெருமக்களுக்கு வணக்கம் நான் உங்கள் அக் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா செவ்வந்தியில் வரக்கூடிய சாறு உறிஞ்சு பூச்சிகளையும் அது அதனுடைய அறிகுறிகளையும் அதை எப்படி முழுமையாக நம்ம தடுக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம் செவ்வந்தியில் என்னென்ன பூச்சிகள் அதிகமாக வரும் அப்படின்னா ஏபிட்ஸ் இன்னொன்று வந்துட்டு திருப்பி இது என்ன பண்ணுவோம் அந்த ஏபீட்ஸோட அதாவது அசைவினி பூச்சி இதோடைய அறிகுறி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா இது எல்லாமே வந்துட்டு இலக்கி மேலேயும் இலக்கி கீழேயும் கொத்து கொத்தாக உட்காந்து இலைகள் இருக்கக்கூடிய சாறுகளில் வந்துட்டு உறிஞ்சு சாப்பிடும் இலைகள் இலைகளெல்லாம் என்ன ஆகும்னா மஞ்சள் கலர்ல மாறி இலைகள்லாம் அப்படியே சுருண்டு காணப்படும் அதனால இலைகள்லாம் வாடி கீழே தொங்க ஆரம்பிச்சிடும் இது வந்துட்டு இலைகளை மட்டும் இல்லாமல் பூக்களையும் பாதிக்கும் அந்தோடைய மொட்டையும் பூவையும் பாதிக்கும் மொட்டு வந்துட்டு விரியிறதுக்கு முன்னாடியே அது உள்ளே இருக்கிற சாரெல்லாம் உறிஞ்சு சாப்பிட்றனால நமக்கு அந்த முட்டு வந்துட்டு விரியாது பூக்கள்லேயும் வந்துட்டு அதில் இருக்கக்கூடிய சாரெல்லாம் உரியும் அதனால நமக்கு வந்துட்டு பூக்கள் பார்க்க எப்படி இருக்குன்னா அரக்கு கலரில் அப்படி வாடி தொங்க ஆரம்பிச்சிடும் இந்த அசைவினி பூச்சி என்ன பண்ணுன்னா இலைகளில் வந்துட்டு சூட்டி மோல்டுன்னு சொல்லக்கூடிய அதாவது கரும் பூஞ்சையை வந்துட்டு இலைகளில் ஏற்படுத்தும் அது என்ன பண்ணும் அப்படின்னா கருப்பு கலவை பார்க்குறக்கே கருப்பு கலரில் இலைகள்லாம் ஒட்டி போயிட்டு காணப்படும் அடுத்து வந்துட்டு திரிப்ஸ் திரிப்ஸ் அப்படின்றது இலைப்பேன் இந்த இலை என்ன பண்ணும் அப்படின்னா இலைகளுக்கு மேலே இலைகளுக்கு கீழே உக்காந்து சாரெல்லாம் உறிஞ்சுறதுனால இலைகள் வந்துட்டு மேல் நோக்கி சுருண்டு காணப்படும் அதனால இலைகள்லாம் மஞ்சள் கலர்ல மாறி இலைகள் எல்லாம் தொங்க ஆரம்பிச்சிடும் இது என்ன பண்ணால் மொட்டையும் பூவையும் அதிகமாகவே பாதிக்கும் என்ன பண்ணால் பூ பூவுக்குள்ளேயும் மொட்டுக்குள்ளேயும் ரொம்ப ஆழமாக உள்ளே போய் அதுக்குள்ளே இருக்கிற சாறுகள்லாம் உறிஞ்சி சாப்பிடும் அதனால் நமக்கு வந்துட்டு இங்கே மொட்டு விரியவும் செய்யாது அந்த பூக்கள் எல்லாமே வந்துட்டு அரக்கு கலரெலாம் மாறி பூவை வந்துட்டு வாட செஞ்சிடும் இது வந்து இந்த திரிப்ஸ் வந்துட்டு வைரஸ் வந்துட்டு ஏற்படுத்தும் ஸ்பாட்டட் வைரஸ் அப்படின்றத ஒரு வைரஸ் வந்துட்டு ஏற்படுத்தும் இது எப்படி இருக்கும்னா இலைகளில் வந்துட்டு புள்ளி புள்ளியாக ஒரு வளையத்தை வந்துட்டு ஏற்படுத்தும் அதனால் நமக்கு வந்துட்டு இங்கே பூக்கள் பொருட்களோட விளைச்சலும் இருக்காது நல்ல விலைக்கும் போகாது அடுத்து வந்துட்டு மைட் மைட் அப்படின்றது வந்து பெயின் இது என்ன பண்ணணுன்னா இது வந்துட்டு ஒரு சாறு உறிஞ்சு பூச்சி தான் இது வந்துட்டு இலைக்கு மேலே இலை கீழே வந்துட்டு கொத்த கொத்தாக தான் இருக்கும் இது இலைகள் இருக்கக்கூடிய சாரில் உறிஞ்சு சாப்பிட்றதுனால இந்த இலை வந்துட்டு கீழ் நோக்கி சுருண்டு காணப்படும் அதனால் இலைகள்லாம் வந்துட்டு மஞ்சள் கலர்லையும் மாடி தொங்க ஆரம்பிச்சிடும் இதை நம்ம எப்படி முழுமையாக தடுக்கணும் அப்படின்னா நம்ம கிட்டே வந்துட்டு அருமையான தயாரிப்பு இருக்குது அதுதான் அல்மேட்டி ப்ளஸ் இன்ஃபினிட்டி இது நம்ம வந்துட்டு அந்த அல்மேட்டியில் வந்துட்டு பதினோரு வகையான நுண்ணீர்கள் இருக்குது இன்ஃபினிட்டியில் ஐந்து வகையான நுண்ணீர்கள் இருக்குது இந்த அல் அல்மேட்டில வந்துட்டு பதினோரு வகை நுண்ணீர்கள் வந்துட்டு நாலு விதமான செயல்களை செய்யும் மூன்று நுண்ணீர்கள் வந்துட்டு பூச்சை கொல்லியா செயல்படும் மூன்று நுண்ணீர்கள் பூச்சி மருந்தா செயல்படும் மூன்று நுண்ணீர்கள் உரமாக செயல்படும் ரெண்டு நுண்ணீர்கள் வந்துட்டு பயிர் ஊக்கியா செயல்படும் இந்த இன்ஃபினிட்ட வந்துட்டு ஐந்து வகை நுண்ணீர்கள் இருக்கு நம்ம இது ரெண்டையுமே வந்துட்டு பயன்படுத்தணும் இது வந்துட்டு ஒரு பாக்கெட் இரநூத்தி கிராம் தான் ஒரு ஏக்கருக்கே வந்துட்டு அல்மேட்டியில் ரெண்டு பாக்கெட்டும் இன்ஃபினிட்ட ரெண்டு பாக்கெட்டும் பயன்படுத்தணும் இது நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா ரெண்டுலேருந்து நாலு நாளைக்கு தேவையான அளவு தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கணும் ஊற வச்சுட்டு நம்ம இதை வந்துட்டு மூணு டோஸாக கொடுக்கணும் ஃபஸ்ட்டு டோஸ் வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணணும் அடுத்து ரெண்டாவது டோஸும் மூணாவது டோஸும் நம்ம வேறு வழியாக கொடுக்கணும் ஃபஸ்ட்டு டோஸ் கொடுத்து ஒரு மூணா நாள் கேப்பில் வந்துட்டு நம்ம ரெண்டாவது டோஸ் கொடுக்கணும் ரெண்டாவது டோஸ் கொடுத்து ஒரு ஏழாம் நாள் இடைவெளியில் வந்துட்டு நம்ம மூணாவது டோஸ் கொடுக்கணும் இப்படி நம்ம ஒரு மூணு டோஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த செவ்வந்தியில் வரக்கூடிய அனைத்து வகையான சாறு உறிஞ்சி பூச்சிகளையும் முழுமையாக கண்ட்ரோல் பண்ணிடலாம் எனவே அனைத்து விவசாயிகளும் இதை வாங்கி பயனடைமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் தொடர்புக்கு எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஒன்பது நான்கு ஆறு ஒன்பது ஒன்பது